தொடக்கம் நம்பர்லேயே நான் உங்கள் ஹார்டர் தேவையில நீ ட்ரெயில் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபர்ஸ்ட் ட்ரைல் நம்பர் இருபத்தெட்டு அறுபத்தி ரெண்டு செகண்ட் ட்ரை நம்பர் எண்பது முப்பத்தி நாலு ட்ரெயில் நம்பர் ரிஜிஜிக்ஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் ரிஜி கஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா இல்லாட்டி இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நீங்கள் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ஏழு ஐநூற்றி பதினெட்டு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட்வேர் தமிழாக கேரளாவில் ஆற்றி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சம்ருதி ட்ரா நம்பர் ஒன்பது குண்டான கெஸ்சிங்ஸ் பார்த்துருக்கறோம் இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் நம்மளும் சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல்லைக்கன் இருக்கும் அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும் அந்த பட்டன் மறக்காம அமுதி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அப்போ அதை பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸுங்க புரியாம கூட போயிடலாம் முடிஞ்சாலும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க விஸ் யூ இயர்ஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டடெய்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து கருத்துக்கன் வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் பண்ண அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பர்களில் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டேரக்ட்டாக பார்த்துடலாம் ஏ போர்டில் ஆறு வந்து இருபத்தஞ்சு நாள் மூணு வந்து பதினஞ்சு நாள் எட்டு வந்து பத்து நாள் ஒன்று வந்து எட்டு நாள் ஆகுது ஸோ ஏ போர்டில் ஒரு மூணு அல்லது ஒன்றா நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போலில் ஏழு வந்து அறுபத்தோரு நாள் அஞ்சு வந்து பன்னெண்டு நாள் எட்டு வந்து பதினோரு நாள் ஒன்பது வந்து பதினெட்டு நாள் ஆகுது பி போடில் ஒரு எட்டு அல்லது ஒன்பது நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சிபோலில் ஒன்பது வந்து இருபத்தி ரெண்டு நாள் மூணு வந்து பதிமூணு நாள் ஏழு வந்து எட்டு நாள் ஆறு வந்து ஏழு நாள் ஆகுது சி போர்டில் ஒரு ஒன்பது அல்லது மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துரலாம் தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூறு சைபர் ஒன்பது நாற்பத்தொம்போது நாற்பத்தி ஒன்று நாற்பது சைபர் நாலு பத்தொம்பது பதினாலு பத்து சைபர் ஒன்று சைபர் ஆறு அறுபது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் இதில் வந்து ஒரு ஏபிஓர் பிசிஓர் ஏசி ஒருக்கான வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங்கும் என் கெஸிங்கும் மேட்ச் ஆச்சு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்பது தொண்ணூறு சைபர் ஒன்பது நாற்பத்தி ஒன்று பதினாலு நாற்பது சைபர் நாலுன்னு கொடுத்துக்கிறோம் இந்த டார்கெட்டை நம்ம கொடுத்துருக்கூடிய எண்கள் கணக்கில் வருதா அப்படிங்கறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங்காக மட்டும் பாருங்க நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டு இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சுருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்திலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்க்ரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தர் சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் உங்களுக்கு என்னென்ன உங்கள் ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பண்ண அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முல ஆல்போர்டு பொறுத்திடலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் ஒன்பதாம் நம்பர் கிடைச்சிருக்கு அதேமாதிரி நாலாம் நம்பர் கிடைச்சிருக்குது ஒன்பது நாலு தான் நாளைக்கு எல்லா இடத்துலையும் நமக்கு வருது அதிகப்படியான கடலையும் அதுதான் வருது ஒன்பதுக்கு பவர் நாள் அப்படிங்கிற மாதிரி மேட்ச் ஆகுது ஓகேங்களா ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஆள் போல் ஒன்பது இருக்காது நாலு தான் சொல்லி பாருங்கள் அப்படி இன்ஜினியர் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது எஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய எண்களை பார்த்தலாம் இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஒன்றா நம்பர் எடுத்துக்கிறோம் சைபர் எடுத்துருக்கிறோம் ரிப்பீட் வந்து ஒன்றா நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி வரலன்னா சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது நமக்கு தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சு அந்த ட்ரை பண்ணுங்கள் தில்லு கொடுத்துட்டு பிசிலேயே கொடுக்குறோம் போர்டு மாறம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிஎன்சியில் ஒன்று சைபர் மேட்ச் பண்ணியிருக்கிறோம் ஒரு வருதா வருது அப்படிங்கிற பாருங்க வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது எஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மாக த்ரீ டிஜிட் பார்த்துடலாம் சைபர் தொண்ணூற்றி நாலு சைபர் தொண்ணூற்றி ஒன்று நூற்றி தொண்ணூறு நூற்றி ஒன்பது சைபர் நாற்பத்தி ஒன்பது சைபர் நாற்பத்தி ஒன்று நூற்றி நாற்பது நூற்றி நாலு தொள்ளாயிரத்தி ஆறு சைபர் பத்தொன்பது சைபர் பதினாலு நானூற்றி பத்து நானூற்றி ஒன்று தொள்ளாயிரத்தி அறுபது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பஸ்லாம் திருக்கட கடையெல்லாம் உங்கள் கடலில் எப்படி வருது அப்படின்னு பார்த்து செக் பண்ணி லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க அது கெஸிங்காக மட்டும் பாருங்கள் நம்பி கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோய் ஃபிரெண்ட் சில ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்கள் உங்களுக்கு சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறேன் அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறேன் உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களை நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நம்பி ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ